பெரும்பகுதி தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பகுதி மானாவாரி விவசாயம் தான். அதாவது மழையை எப்போ பெய்யுதோ அப்போ விதைச்சிட்டு அதை அறுவடை பண்ணுற விவசாயம் தான் அதிகம். தண்ணி பாய்ச்சி பண்ணக்கூடிய விவசாயம் ரொம்ப குறையும். கேரட் வளர்க்கணும்னு கூட ஆசை வந்துருக்கலாம், உருளைக்கிழங்கு கூட வளர்க்கறதுக்கு ஆசை வரும். இது மனுஷனோட அவன் தேவைக்கு ஏற்ற மாதிரி மண்ணை அணுகிற விதங்கள். ஆனால் மண் ஒரு தன்மையில தான் இருக்கும். அப்போ அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது, அந்த மண்ணுன்றதை என்னென்ன உள்ள பார்ட்டிகள் இருக்கும்? 3 விஷயங்கள் ஒரு மண் எடுத்துட்டிங்கன்னா அதில் இருக்கும். ஒன்று ஃபஸ்ட்டு அந்த நம்ம களிப்பு கிளேன்னு சொல்கிறோம் இல்லையா, அது பெரும்பான்மையாக அந்த மண்ணோட தன்மையை நீரை பிடிக்கிறதா விடுறதா ரெண்டாக அதை டிவைட் பண்ணும். ஒரு மண்ணில் அந்த கிளே கண்டென்ட் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை நல்லா ஹோல்ட் பண்ணி கெப்பாசிட்டி வந்து அதிகமாக இருக்கும். அதே அந்த கிளே வந்து ஆவரேஜாக இருந்துச்சுன்னா தண்ணி அவ்வளோவா ஒருவேளை களி நல்ல களிமண் பார்த்தீங்கன்னா 10 நாளைக்கு கூட தண்ணி பிடிச்சிக்கும். அந்த களிமண் கம்மியாக இருக்குது அதில் களியோட தன்மை அப்படின்னா ஒரு 4 நாளுக்குள்ளே அந்த இதை வந்து விட்டுரும். ரொம்ப களியே இல்லாமல் ரொம்ப பாயிண்ட் அளவில் இருக்குன்னா ரெண்டாவது நாளே தண்ணி இல்லாமல் போயிடும். அப்போ ஒரு மண்ணை முதன்மையாக நம்ம கவனிக்க வேண்டியது அதில் இருக்கக்கூடிய களிப்பு தன்மை, அந்த கிளேன்னு சொல்லக்கூடிய விஷயம் அது எவ்வளோ இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இதை வச்சு தான் நீங்கள் மண்ணை வகைப்படுத்த முடியும். அடுத்தது நம்ம சில்ட்டுன்னு சொல்லுவோம். அது வந்து அதை விட கொஞ்சம் இதாக இருக்கும். அந்த சில்ட்டு வந்து எப்படின்னா ரொம்ப களிப்பாகவும் இருக்காது, ரொம்ப மணலாகவும் இருக்காது. அது வந்து மீடியம் ஒரு இது. அந்த சில்ட்டு வந்து எப்படி சொன்னால் தண்ணி விட்டால் லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும், காஞ்ச உடனே டக்குன்னு உடஞ்சிரும். இதுதான் சில்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சவுடுன்னு சொல்லலாம். ஒரு சில தன்மை லோக்கலில் ஒவ்வொரு வார்த்தை சொல்லுவாங்க. அது ஒரு மீடியமான தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு மண் வகைன்னு வச்சுங்க. களிப்பு அளவு கிடையாது, ஆனால் அதை விட அது ஒரு மீடியமாக இருக்கும். அப்போ இது அந்த மண்ணில் எவ்வளோ இருக்குது, ஒருவேளை இது அதிகமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணும், தண்ணி ஒரு அளவாக பிடிச்சி வச்சுக்கும், மீதியை வந்து தேவையான அளவு விட்டுரும். இது குறைவாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து தண்ணி கம்மியாக தான் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். லாஸ்ட்டு தான் நம்ம மண் சாண்டுன்னு சொல்கிறோம். அந்த மணல் எவ்வளோ இருக்குது, அதில் துகள்கள் துகள் துகளாக இருக்கும் அந்த மணல். அது நீங்கள் எடுத்தீங்கன்னா தனியாக எடுக்க முடியும். ஒரு நீங்கள் கிளேவை தனியாக எடுக்க முடியாது. ஒரு 1000 இல்லை லட்சம் கிளே பார்ட்ஸு, அதாவது சாண்ட் பார்ட்டு தான் கிளேவாக மாறி இருக்கும். அது வந்து உடஞ்சி உடஞ்சி தேஞ்சி. ஆனால் சாண்டுன்றது ஒரு பெரிய துகள் அமைப்பு. இப்போ இது எவ்வளோ இருக்குது, ஒரு மண் நீங்கள் சொல்லக்கூடிய மண்ணுன்றதுல எவ்வளோ இருக்குது, அதை நம்ம உருவாக்கணும். இது ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை பிடிச்சே வைக்க முடியாது. இது கம்மியாக இருந்துச்சு, மற்ற பார்ட்டிகள் அதிகமாக இருக்குது, இந்த சாண்டோ சில்ட்டோ வந்து அதிகமாக இருக்குன்னா தண்ணியை பிடிச்சி வச்சுக்கும். அப்போ கடற்கரை ஓரமாக இருக்கிறதுலாம் சாண்ட், நம்ம சொல்லக்கூடிய மணல் சார்ந்த பூமிகள், ஆத்தங்கரை ஓரங்களில் இதுக்கெல்லாம் என்னன்னா அதில் கிளே பார்ட்டிகளோ சில்ட் பார்ட்டிகளோ கம்மியாக இருக்கும். ஆனால் இங்கே ரொம்ப நீங்கள் கடல்லேருந்து தள்ளி வந்துட்டீங்க, கழிமுக பகுதியை தாண்டி வரீங்கன்னா, இப்போ நம்ம தஞ்சாவூர் எடுத்துங்க, நெல் நிறைய விளையிற பூமி சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னா இந்த இங்கேருந்து நம்ம ஒரு அமைப்பை நில அமைப்புகளை சொல்கிறேன். நம்ம மலையிலேருந்து கடல் நோக்கி வரோம், நம்ம கடல் மட்டத்துல இருந்தால் உயரங்களை அளக்குறோம். அப்போ போக போக நில அமைப்பு எப்படி இருக்குன்னா உயரமாக போயிட்டே இருக்குது. மழை பெய்யும்போது ஒவ்வொரு ஆண்டு என்ன நடக்குன்னு நினைக்கிறீங்க?
மேலே இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணும், கடல் நோக்கி வரும். கடல் நோக்கி வரும்போது என்ன ஆகுனா அந்த சில்ட்டெல்லாம் நம்ம கிளே சொல்கிறோம், அந்த கிளே எல்லாம் இதாகும். அந்த ஆற்றை தாண்டி போகாமல் நின்றுட்டு என்ன பண்ணாங்க இவங்க, அந்த மணலை மட்டும் கடலில் சேர்ற மாதிரியான அமைப்பு. அந்த ஒவ்வொரு பகுதியிலும் கழிமுக பகுதியாக ஒன்று இருக்கும். அந்த கழிமுக பகுதியில் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு குறிப்பிட்ட உயிரின வகைகள் வாழும். அந்த கழிமுக பகுதியில் மண் மட்டும் அப்படி மாறாது, கடல் தண்ணி உள்ளே சேர்ந்துருக்கும் கொஞ்சம். அது ரொம்ப உப்பாகவும் இருக்காது, குடிக்கிற மாதிரியும் இருக்காது. ஆனால் அந்த கழிமுக பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. நம்ம நிலப்பரப்பையும் கடலையும் இணைக்கிறதுல பெரிய பங்கு இருக்குது. இந்த பகுதியில் தான் நிறைய நீங்கள் அந்த நெல் விளையிறத பார்க்க முடியும். ஏன்னா இங்கே இருக்க போகிற எல்லா களியுமே அந்த களிப்புமே என்ன ஆகும்னா அங்கே போய் தேங்கிடும், அந்த நிலப்பரப்புகளை தேங்கிடும். அந்த நிலப்பரப்புகள் எப்பயுமே என்ன பண்ணும், தண்ணி பிடிச்சி வச்சுட்டே இருக்கும். தண்ணி எப்பயுமே நின்றுட்டே இருக்கும். வருஷம் 3 போகும் நெல் விளைய வச்சுட்டே இருப்பாங்க. ஆனால் மேலே வர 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 என்ன ஆகும்னா அந்த தன்மை கம்மியாக இருக்கும். அந்த மணலோட தன்மை வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில்ட்டுன்னு சொல்லக்கூடிய தன்மை தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வரும். மலையில் போகும்போது தண்ணி நிற்கவே நிற்காது. அவங்களுக்கு என்ன மண் இருந்தால் என்ன ஆகிடும், கீழே வந்துகிட்டே இருந்துடும். அது நேராக தள்ளி எடுத்துகிட்டு போயிட்டு உள்ளே விட்டுரும். ஆனால் இதுலையுமே சில மாற்றங்களால் அங்கே இருக்கக்கூடிய ஆறுகள் அமைப்புகள்னால, நீர் அமைப்புகள்னால மண்ணோட வகைகளில் நிறைய மாற்றங்கள், பல வகையான மண் அமைப்புகள் இருக்குது. ஆனால் அந்த மண்ணை நம்ம எப்படி புரிஞ்சுக்க வேண்டியது 3 விஷயம்தான். என் மண்ணில் எது அதிகமாக இருக்குது, தண்ணியை பிடிச்சிக்கிற பார்ட்டிகள் அதிகமாக இருக்கா, தண்ணியை விடுற பார்ட்டிகள் அதிகமாக இருக்கா? அப்போ நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா என் மண்ணுக்கு என்ன தேவை, என்ன இருக்க முடியும். இதான் நம்ம எப்படி சொல்றோம், தண்ணி அந்த மண்ணை பிடிச்சி பார்க்கறது விதமா தண்ணியை ஊற்றி பார்த்தா நமக்கு தெரியுதுன்னு சொல்கிறோம். நான் முதல்ல உங்கள் நிலத்துல எல்லாரும் மண்ணிலையும் இப்போ தண்ணியை ஒரு இடத்த ஊற்றுறீங்க, அந்த தண்ணி எத்தனை நாள் வரைக்கும் அந்த ஈரமாக அங்கே இருக்குது அப்படின்றத நீங்கள் கவனிச்சிங்கன்னா அது என்ன வகையான மண் அப்படின்றத புரிஞ்சிக்க முடியும். அப்போ இதில் மணல் வகையாக இருக்கக்கூடியது, மணல் சாரியாக இருக்கக்கூடியது எல்லாத்துலேயும் தண்ணி உடனே உள்ளே போயிடும், மேலேயே நிற்காது. ஃபஸ்ட்டு அந்த களி அதிகமாக அதிகமாக இருக்குது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே போக முடியாது. ஏன்னா ரொம்ப பிணைப்பு அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு துகளுக்கான பிணைப்பு ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதுனால தண்ணி அப்படியே தேக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சம் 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 கொஞ்சமாக வெளில விடுது. அப்போ அந்த களிப்புன்றதுல தண்ணி என்ன பண்ண முடியாது, சீக்கிரமாக கிரவுண்ட் வாட்டருக்கு போகாது. அப்படி போகக்கூடிய ஆள் நேரம் ரொம்ப குறைவாக இருக்கும். அப்போ அங்கே தண்ணி அங்கேயே தேங்குறதுனால அங்கே எந்த மாதிரியான செடி வளர்க்க முடியுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். தண்ணி ஒருத்தர் தேங்கியே தான் நம்ம என்ன செடி வளர்ப்போம், நெல் விளைவிப்போம். இந்த நெல் மாதிரி கோரை இந்த மாதிரி, அதாவது தண்ணியிலே வளர்கிற பயிர் எது இருக்கோ அதை தான் நம்ம என்ன பண்ணுவோம், முக்கியமாக வந்து வளர்க்கணும்னு முயற்சி பண்ணுவோம். ஒருவேளை தண்ணி வந்து ஒரு 2 நாளுக்குள்ளே இறங்கிடுச்சு, இல்லை ஒரு நாளுக்குள்ளே இறங்கிடுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பயிர் என்ன பண்ணுவோம், மாற்றுவோம். நம்ம அடுத்தடுத்த கலைக்கு வந்து தானியங்கள் விதைக்கிறதோ. ரொம்ப தண்ணி கம்மியாக தேங்குதுன்னா அங்கே என்ன பண்ணுவோம், அடுத்த கட்டமாக காய்கறிகள், ஒரு கத்திரிக்காய் போடுறது, வெண்டைக்காய் போடுறது முக்கியம். சுத்தமாக தண்ணியே தேங்காய் நல்லா மலைப்பகுதியாக இருக்குன்னா அங்கே என்ன பண்ணுறாங்க, குளிர்ச்சி சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த பகுதிக்கான காய்கறிகளையோ ஏதோ தானியங்களோ விதைக்க பயன்படுத்துகிறாங்க. அப்போ நம்ம மண்ணோட அமைப்புன்றது எந்த மாதிரியான தாவரங்களை அங்கே வளர்க்கணுன்றதுக்கான முதல் தத்துவமாக இருக்குது. இப்போ என் மண்ணில் தண்ணி நல்லா தேங்குதா அப்படின்னா நான் முதல்ல உள்வாங்கணும். இல்லை எத்தனை நாள் தண்ணி அப்படியே மேலேயே பிடிச்சி வச்சுக்க முடியும், அதுக்கு அந்த திறன் எப்படி இருக்குது அப்படின்றத கவனிக்கிறது தான் மண்ணன்னு புரிஞ்சுக்கிறது. இதுக்கு பேர் எப்படி வேணால் வைக்கலாம், அவங்க ஊருக்கு ஏற்ற மாதிரி அதை அவங்க எப்படி வேணால் சொல்லிக்கலாம். களிமண்ணும் ஐயா சொன்ன கரிசல் மண்ணும் ரொம்ப சிமிலராக பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியை வந்து பிடிச்சி வைக்கிற தன்மை அதிகம். ஆனால் இந்த கரிசல் இருக்கு இல்லையா, அதோட இது வேற மாதிரி இருக்கும், அப்படியே வெடிக்கும் ஒரு மாதிரி மண். ஆனால் களிமண் அவ்வளோ வேறமாக வெடிக்காது, ரொம்ப அதோட கட்டியாகவே இருக்கும். அது ரொம்ப புரிஞ்சுக்கிறதுக்கே சிரமமாக இருக்கும். ஆனால் ரெண்டுமே தண்ணி நல்லா பிடிச்சி வைக்கும், புரியுதுங்களா? அது உடஞ்சாலுமே விரிசல் விட்டாலுமே அந்த சின்ன துகளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய தண்ணி இருக்கும். ஆனால் களிமண் விரிசல் அடையவே ரொம்ப லேட் ஆகும். அப்படி விட்டால் கூட என்ன லைட்டாக ஒரு பகுதியில் மட்டும் தான் ஆகுமே தவிர மொத்தமாக சின்ன சின்ன சின்னதாக வெடிக்காது, பொரிச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் கரிசல் மண் தண்ணி இல்லாத நேரங்களில் பாருங்க, அப்படியே ஒரு பொரிச்சு ஒரு பொறி எப்படி இருக்குது அந்த மாதிரி பொரியும். ஆனால் இந்த மண் அப்படி ஆகாது, எப்பயுமே ஆகாது. அப்போ கரிசல் மண்லேயும் நம்ம என்ன பண்ண முடியும், இந்த கிளே சாயலுக்கு ஏற்ற மாதிரியான நிறைய தாவரங்களை வளர்க்க முடியும். ஆனால் கரிசல் மண்ணில் பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஒரே ஒரு மழை பெஞ்சிச்சுனாலே அதை வச்சு ஒரு தானியத்தையே விளைய வச்சிருவாங்க. கொத்தமல்லி இன்னைக்கு பெரும்பகுதி நம்ம இந்த விருதுநகர், சாத்தூர் இந்த பகுதியில் போகிறோம் இல்லையா, நம்மளோட தமிழ்நாட்டோட கரிசல் அதிகமாக அங்கே தான் அதிகம் இருக்குது. அது பெரம்பலூரில் ஒரு சில பகுதியில் இருக்குது. அங்கே வந்து சோளம் பெரும்பாலும் மொதல் வரகு விளைவிச்சாங்க. இந்த வரகெல்லாம் இப்போ சோளமாக முத்து சோளமாக மாறிடுச்சு. இதே சாத்தூர் பக்கம் பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி வந்து அங்கேயும் கொத்தமல்லி, நம்ம ஓமம் இந்த மாதிரியான பயிர் வகைகள் தான் நிறைய தானியங்கள் தான் விளைய வச்சிருக்காங்க. இப்போ எல்லாரும் மாற மாற என்னன்னா தீவன உற்பத்திக்கான வெள்ளை சோளம், இந்த முத்து சோளம்னு சொல்கிறாங்க, அந்த முத்து சோளத்துக்கு போயிட்டாங்க. நாட்டு சோளமே என்ன பண்ணிட்டா கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டாங்க. அப்போ அந்த மண்ணுன்றது ஒரு டைம் அந்த ஈரத்தில் விதைச்சி விட்டுட்டாங்கன்னா, கடைசி மழையில இல்லை முதல் மழையில விதைச்சி விட்டாங்கன்னா அதுலேயே என்ன பண்ணும், அந்த பயிர் விளைஞ்சி வந்துடும். இங்கே பெரும்பகுதி தமிழகத்தை பொறுத்தவரை பெரும்பகுதி மானாவாரி விவசாயம் தான். அதாவது மழையை எப்போ பெய்யுதோ அப்போ விதைச்சிட்டு அதை அறுவடை பண்ணுற விவசாயம் தான் அதிகம். தண்ணி பாய்ச்சி பண்ணக்கூடிய விவசாயம் ரொம்ப குறையும்.